பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது 11/5/2025 முதல் 26/5/2026 வரை உள்ளது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் 3 பேருமா பேசுகிறோம். அப்போ இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார், அந்த ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பார்வையினுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இப்போ விரிவாக.
11/5/2025லேருந்து 26/5/2026 வரலும் சற்றேறக்குறைய குரு பகவான் 360 நாள் இடம் மாறுறாரு. அவர் என்ன ராசிக்குலேருந்து என்ன ராசிக்கு இடம் மாறுறாரு அப்படின்னாக்க, மிருகசிருஷம் 2ஆம் பாதத்திலேருந்து மிருகசிருஷம் 3ஆம் பாதத்துக்கு மாறுறாரு. அடுத்தது அன்றைய தினத்தில் நம்ம வந்து எல்லாமே பலன் பார்க்குறது எல்லாமே கோல்சார பலன்கள் தான் பார்க்குறோம். இந்த வருஷ பலன்கள் பார்க்கும்போது கோல்சார பலன்கள் பார்க்குறோம். அந்த காலகட்டங்களில் சந்திரன் நிற்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் நிற்கிறாரு. இப்போ இந்த காலகட்டங்களில் குருவுடைய பலன்கள், குருவுடைய பார்வை பலன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே பார்த்தாலேயானால் குரு அப்படின்றவர் வந்து அதீத சுபர். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து குருவை வந்து மிகப்பெரிய சுபராக சொல்லியிருக்கோம். அவருக்கு அவர் பார்த்த இடமும் நிற்கும் இடம் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய சுபத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியவர். எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒன்று சுபத்துவத்தை கொடுப்பார், இல்லைன்னா அவர் வந்து எந்த பலன்களும் கொடுக்காம தான் இருப்பார். அதனால் மிச்ச கிரகங்கள் மாதிரி அசுப பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளே குருவுக்கு கிடையாது. இதை தவிர பார்த்தாலேயானால் எதுக்காக குரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, குருன்றவர் வந்து தன காரகன். காரகத்தில் வந்து மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது வந்து பணம். எது எடுத்தாலும் வந்து பணம் இல்லாமல், பணம் இல்லாததுக்கு இந்த உலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியதுனால பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியது. ஆனால் பொருளை அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னா குருவினுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். பொருளை செலவு பண்ணுறதுக்கு வேணா சுக்கிரனோட ஆசீர்வாதம் இருக்கலாம். குரு வந்து பணத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர். அதனால் பார்த்தாலேயானால் பணத்திற்கு அவரே காரகத்துவம் பெறுறார். அதனால தன காரகன்னு சொல்லக்கூடியவர் குரு. சரி, அதை தவிர பார்த்தீர்களே ஆனால் குருவுக்கு இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது. உங்களுடைய குலம் விருத்தி ஆகணும் அப்படின்னா குரு பகவான் மட்டுமே துணை. ஏன்னா குரு தான் புத்திர காரகன். ஒரு குலம் விருத்தி ஆகிறதுக்கும் உங்களுடைய வீட்டினுடைய செல்வங்கள் விருத்தி ஆகிறதுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் குரு ரொம்ப முக்கியமானவன்றதுனால தான் குரு பெயர்ச்சியும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய தன்மையும் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க.
இப்போ குரு மாறினாக்க இரவோட இரவாகவே பலன் கிடைக்குமா, இல்லை எப்படி கிடைக்கும்?
இல்லை, அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது இப்போ குரு மாறுதலை பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு மாற்றங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே மெதுவாக உங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதை தவிர 11/5 அன்னைக்கு அவர் மாறுறார் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அன்னையிலிருந்தே உங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் வந்து சேர்ந்தே தீரும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருக்கும் வீட்டை வந்து பெரிய ஏற்றத்துக்கு கொண்டு போகிறார். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா குரு பகவான் எந்த ஒரு லக்னத்துக்கும் அவர் லக்னத்தில் பார்த்தாலும் சரி, அவர் வந்து லக்னத்தில் தனியாக இருந்தாலும் சரி, குரு இருக்கக்கூடிய லக்னத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டு விஷயங்களும் பார்த்தீங்களே ஆனால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுத்துடுறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த நேர்மைத்தன்மை, அந்த அதாவது டிசிப்ளின்டு ஒர்க்கிங், இது எல்லாமே குருத்துவம் வாய்ந்த தொழில்னு சொல்லக்கூடியது. அதனால் அர்ச்சகராக இருக்கிறது, இந்த எஜுகேஷன் அதாவது படிப்பு சம்பந்தமாக ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்கள், அது தவிர தங்க விற்பனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்களே ஆனால் குரு வந்து மிகவும் முக்கியமான ஒருத்தர். குரு வந்து சொல்லி கொடுக்கறது, சொல்லுவிப்பதும் சொல்லி கொடுப்பதும், இது ரெண்டுமே அவருடைய தொழிலாக போகிறது. அதுதான் குருத்துவ தொழில்னு சொல்லக்கூடியது. சரி, இப்போ வந்து குரு பார்வை குரு பார்வைன்னு சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா, அந்த குரு பார்வையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
குருவனுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது 5 7 9 அப்படிங்கிறதுல வந்து எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை இருக்கிறது. ஆனால் 5 9ங்கிற பார்வை வேறு எந்த கிரகத்துக்குமே இல்லாத செயல்பாடு
அப்போது இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ மிதுன ராசிக்கு போகிறதுனால 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாம், அதுக்கப்புறம் 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு, அதுக்கப்புறம் கும்பம், இந்த 3 ராசியும் வந்து மிதுனத்திலிருந்து அவர் உட்காந்து பார்க்குறார். இதுதான் சொல்ல வரீங்க.
பார்க்குறார். ஆமாம், அப்படி பார்க்கறதுனால அவங்கவுங்களுடைய ராசிக்கு பார்க்குற போது அது வெவ்வேறு இடங்களாக வரும். அந்த வெவ்வேறு இடங்களாக வர்றதுனால அந்த வெவ்வேறு இடத்துக்கு உண்டான பலன்களை அவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்.
ஐயா, இப்போ அந்த பாவங்களை வலுப்படுத்துவாருன்றீங்களா? அப்போ அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் பாவத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை வலுப்படுத்துவார்.
கண்டிப்பாக பாவத்தை வலுப்படுத்துவார். ஆமாம்,
இது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணுமா ஐயா?
கண்டிப்பாக.
எப்படி ஐயா பார்க்கணும்? அதை
ஆமாம், ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணும். அந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அது அவருடைய அஞ்சாம் பார்வை எத்தனாம் இடமா வருதுன்னு பார்த்தோம்னா தான் அந்த இடத்துக்கு உண்டான பலன்களை வந்து அவர் அதிகமாக செய்வார்.
பலன்களை கொடுப்பார். அவர் நின்ன இடத்தை வலுப்படுத்துவாரா, பார்க்குற இடத்த வலுப்படுத்துவாரா ஐயா?
ரெண்டையுமே பார்த்த இடத்துக்கு பலன் அதிகம். ஆனால் நின்ன இடத்துக்கு பலன் குறைவுன்னு சொல்ல முடியாது. அது வந்து அவரோட தனித்த அந்தணனா இல்லாமல் அவர் வந்து வேறு யாரோடையாவது சேரும்போது அதிகமான நற்பலனையும் செய்யக்கூடியவராக மாறிடுவார்.
ஐயா அருமையாக சொன்னீங்க ஐயா. அதாவது இருக்கிற இடத்தையும் வந்து அதீதமாக சுபப்படுத்துவார், பார்க்கக்கூடிய இடத்தையும் நல்லபடியாக பண்ணுவார். இதில்
இல்லையா? அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்த அந்தணனாக இருக்கிறத விட அவரோட இன்னொரு கிரகம் சேரும்போது அவருடைய பலம் கூடுதலாகிறது.
சரி கூடுதலாகுது. சரி சரி. அதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு இது இப்போ அஞ்சாவது பார்வைன்னு சொல்கிறோம். இந்த அஞ்சாவது பார்வையில் என்னையா வருது, என்னென்ன, அதாவது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியதில் வந்து என்னென்ன விஷயங்கள் வருது
இப்போ நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். எப்பொழுதுமே நமக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நாம் பேங்கில் போட்டோம்னா நம்ம குழந்தைங்க அனுபவிக்கும். அதே போல் நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்கு ஏதாவது நல்லது செஞ்சுருந்தாங்கன்னா அவங்க என்ன நல்லது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத காமிக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அதை தவிர பார்த்தோம்னாக்கா குலதெய்வ ஸ்தானம்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு குலதெய்வம் என்ன அறிகிறது ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படின்னா அவங்களுடைய 5ஆம் பாவம் எப்படி இருக்குது, 5ஆம் பாவாதிபதி எப்படி இருக்காரு, 5ஆம் பாவாதிபதி என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு, இதை வச்சும் குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம். ஒரு சில பேருக்கு குலதெய்வம் போகிறதுக்கு தடங்கல்கள் வரும். அந்த தடங்கல்கள் குரு பார்க்கும்போது விலகும். அதாவது ஜனன குரு இல்லை, கோல்சார குரு பார்க்கும்பொழுது விலகக்கூடிய தன்மைகளும் உண்டு. அப்போ இந்த 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ரொம்ப நாளாக கல்யாணமாகி திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரே புத்திரக்காரனாக போயிட்டார். ஐயா, எனக்கு ஒரு சின்ன டவுட் ஐயா. ஒரு சில ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல தனித்து விடப்பட்ட கேது இருப்பார். அவங்க நாம் என்ன சொல்லுவோம்னாக்கா புத்திர பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கோச்சார குரு பார்த்தா கிடைக்க வாய்ப்பு உண்டா? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
நல்லா சொல்லலாம். அதாவது ஜனனகால ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல கேது இருந்து ஜனனகால ஜாதகத்திலேயே குரு வந்து அந்த கேதுவை பார்த்துட்டாலே கண்டிப்பாக குழந்தை கிடச்சிரும். அதே மாதிரி தான் இந்த கோச்சார குருவும் அந்த கேதுவை அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேதுவை பார்த்துட்டா அந்த காலகட்டங்களில் அவங்களுடைய முயற்சிகள் இதுக்காக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் குழந்தை கிடைக்காதுன்னு சொன்னாலும் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்குறேன்.
ஐயா? இப்போது வாஸ்தவம் தான். இப்போ நம்ம எல்லாம் குழந்தைக்கு போயிட்டோம். இப்போது கல்யாணத்துக்கு குரு பார்வை முக்கியம்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக ஐயா. அதாவது அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா குருபலம்னு சொல்லுவோம். அப்போ இந்த குருபலம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்களுடைய ராசிக்கு இந்த குரு ரெண்டாம் இடத்தையோ 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடங்களை பார்க்கிற போது குருபலம்னு சொல்லுவாங்க. அந்த குருபலம் இருக்கிற போது உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய ஜாதக பிரகாரம் 7ஆம் இடத்துக்கு பார்க்கிற கிரகங்களோ இல்லைன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய புத்திகளோ திசைகளோ நடக்கிற காலத்தில் திருமணம் கூடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ஐயா, இதில் சனி தொடர்பும் வரணும்னு சொல்கிறாங்களே திருமணத்திற்கு, அதுவும் உண்மையா ஐயா?
கண்டிப்பாக அதுவும் சனி தொடர்பும். ஏன்னா இப்போ வந்து அவங்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய திசை நடந்துட்டுருக்கலாம், இல்லைன்னா புத்தி நடந்துட்டுருக்கலாம். அப்போது அதில் சனி திசையோ சனியனுடைய புத்தியோ சனியனுடைய அந்தரங்களோ வரலாம். இல்லைன்னா ஏழரை நாட்டு சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டமத்து சனியோ நடைபெறலாம். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
அதே போல் சுக்கிரனுடைய தொடர்பு வந்தாக்களும் திருமணம் நடைபெறத்துக்கு அந்த ஏழாம் அதிபதியோட தொடர்பு உண்டாலும் அது உண்டுன்றாங்களே, அது உண்மையா ஐயா? அது
அது கண்டிப்பாக 7ஆம் இடத்து அதிபதியோட சுக்கிரன் சம்பந்தப்படுற போதும் கண்டிப்பாக திருமணம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
ஐயா அருமையாக சொன்னீங்க. அதாவது 5ஆம் பார்வை 7ஆம் பார்வையை பற்றி நல்ல விளக்கமாக சொன்னீங்க. இப்போ 9ஆம் பார்வையை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். அதாவது 9ஆம் பார்வைன்னு எடுக்கும்பொழுது பார்த்தேனால் அது வந்து பாக்கியஸ்தானம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியே குரு பகவான் தான். ஏன்னா தனுசு வந்து குரு பகவானுடைய வீடு. இதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தந்தையின் மூலியமாக வரக்கூடிய செல்வம், தந்தையின் மூலியமாக வரக்கூடிய எல்லா விதமான பேறுகளும் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு 9ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கணும். குருவினுடைய பார்வை இருந்துச்சுன்னா கேட்கவே வேண்டாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, வெளிநாடு அதாவது ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு வாக்கியமே இருக்குது. 9ஆம் இடத்தை குரு பார்த்தாலோ இருந்தாலோ அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், அது தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்களேயானால் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்கியம்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா என்ன? ஒரு விஷயத்தை அந்தந்த வயசுல நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்குதே ஆனால் அதுதான் பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் கிடைக்கிறது அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி ஐயா, இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டோம். குருவினுடைய பார்வையை சொல்லிட்டோம், குருவினுடைய பார்வைதல்களை சொல்லிட்டோம். குருவுக்குன்னு என்னென்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம்? அதாவது குருவுக்கு மிகவும் எளிய பரிகாரம்ன்றது வந்து தியானம். அதை தவிர அவருடைய குருவினுடைய காயத்ரி மந்திரம். குருவினுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற ஒரு எளிய மந்திரம் ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்றதும், இந்த குரு பெயர்ச்சி அடுத்த குரு பெயர்ச்சி வரலும் டெய்லி சொல்றது. அது தவிர வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரை காலை சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு ஹோரை. அந்த குரு ஹோரையில் நீங்கள் இதை சொன்னீங்களே ஆனால் தூங்கி எந்திரிச்சு உங்களுடைய காலை கடனை முடிச்சுட்டு கண்டிப்பாக குளிச்சுட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு குருவினால் வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், குருவால் வரக்கூடிய பிரச்சனை என்ன இருக்கும்? ஏற்கனவே சொன்னோம், தனக்காரகன்னு சொன்னதுனால பைசாவுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததுன்னா, இல்லைன்னா கடனை அதிகமாக வாங்க வைப்பார், இல்லை கடன் மூலியமாக பிரச்சனை வரும். புத்திரகாரகன் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். இல்லைன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு அந்த இதுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகிறவாளுக்கு அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. ஸோ இதை தவிர, இந்த காயத்ரி மந்திரம் தவிர வேறு என்னென்ன எளிய பரிகாரம் இருக்குது?
இப்போ நம்மளுடைய ஹிந்து சமயத்தில் அவங்கவுங்க பிறப்புக்கு அடிப்படையில் ஒவ்வொரு குருமார்கள் இருப்பாங்க, சமய குருமார்கள் இருப்பாங்க. அப்போ அந்த சமய குருமார்களை இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டு தொழுதுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர மடாதிபதிகள், அதே போல் சமய குருமார்கள், இதை தவிர படிக்கிற குழந்தைகளுக்கு பொறுத்தளவுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, அதே போல் சுவாமிக்கு பொறுத்தளவுக்கு மாலைகள், அதுவும் வெள்ளை தொடர்புடையது, மஞ்சள் தொடர்புடைய மாலைகள், அதே போல் குரு காயத்ரி நீங்கள் சொன்னீங்க, குரு காயத்ரி சொல்லலாம். குரு பகவானை வணங்குறது, குருவுடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு வாரா வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வியாழன் ஹோரையில் ஒரு 54 எண்ணிக்கை இல்லாட்டி 108 எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை, அதாவது வெள்ளை கொண்ட கடலை மாலை போடலாம். அதே போல் மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வெள்ளை கொண்ட கடலை மாலை சுண்டலை பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பக்தர்கள் விநியோகிக்கும் போது வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த எளிமையான பரிகாரங்கள் செய்யும்பொழுது கண்டிப்பாக இந்த குருவுடைய தாக்கம் கூடும். குருவுடைய ஆதிக்கம் வந்துருச்சு, நம்மளுடைய மத குருமார்களுடைய அருளாசி கிடைச்சிருச்சு அப்படின்னாலே தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொடர் முன்னேற்றம் இருக்கும். ஐயா, இவங்க 9ஆம் பாவம் சொன்னாங்க. இந்த 9ஆம் பாவம் வந்து உயர்கல்விக்குன்னு சொல்லலாமா ஐயா?
கண்டிப்பாக உயர்கல்விக்குன்னு சொல்லலாம். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது உயர்கல்விகள் வந்து அவங்களால நல்லா படிக்க முடியும். அதே நேரத்தில் அவங்களுடைய ஜாதகத்திலையும் அவங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் இதெல்லாம் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த 9 குரு பார்க்கிற போது அந்நிய தேசமே போய் ஐயா படிக்க முடியும்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டால் அவரே வந்து காரகத்துவத்தில் 12க்கும் உடையவர். அதனால் வந்து கடல் கடந்து போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்.
கடல் கடந்து போகக்கூடிய,
ஐயா, இந்த உயர்கல்வின்னு வரும்போது நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்கிறோம்ல, நீட்டு, ஐஐடி, ஜேஇஇ, அரசு தொடர்புடைய வேலை, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, இது எழுதுறவங்களுக்கும் குரு ஒரு அருள் கிடைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா ஐயா?
ம் ம் கண்டிப்பாக இருக்கு ஐயா, கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியம் அப்படின்னு சொன்னோம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு. அப்போ பாக்கியம், அப்போ அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய காலம். அப்போ 9ஆம் இடத்தையே குரு பார்த்தாலும் 9ஆம் இடத்திலே குரு இருந்தாலும் அந்த பாக்கியங்கள் வந்து நிச்சயம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம்.
அதாவது 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தந்தை வழி முப்பாட்டனார் அவங்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தினுடைய அது எல்லாத்தையுமே எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் வலுப்பெற்று போச்சுன்னா அவர்கள் மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தடைகள் இல்லாமல் இருக்கும். சரி ஐயா, இப்போ நம்ம வந்து குரு பெயர்ச்சியினுடைய முதல் கட்டம் பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஒரு ராசியாக நம்ம வந்து குரு பெயர்ச்சி மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
மேசராசி நேயர்கள், இதுவரை 2ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு மாறியிருக்கார். 3ஆம் இடம் அப்படின்னு சொல்ல இதுவரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்து பெரிய நற்பலன்களை செய்யலை. ஆனால் 3ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 3ஆம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்கார். அப்போ அந்த முயற்சிகள்லாம் இப்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ரெண்டாவது, அதுலேயும் வந்து இந்த படிக்கிற குழந்தைகள் இல்லைன்னா இந்த பொது காரியங்களில் தொடர்பு உள்ளவங்களுக்கு, பத்திரிகையாளர்கள், சினிமா துறையில் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஏற்றம் பெறக்கூடிய காலமாக இருக்கும். ஐயா, நீங்கள் வந்து அவருடைய பார்வை 5ஆம் பார்வை பற்றி சொல்லுங்க ஐயா. 5ஆம் பார்வை 7ஆம் பார்வை பற்றி.
ஐயா, இப்போது குருவினுடைய பார்வைன்னு பார்த்தோம்னா 5, 7, 9ன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது வந்து குருவுக்கு பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் விழுறது. முதல்ல அஞ்சாம் பார்வையை பார்த்தாலேயானால் துலாத்தை பார்க்கறதுனால திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் இந்த வருஷத்தில் ஆயிடும், கவலையே பட வேண்டாம். ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்துருந்து நிறைய வந்து வரன் கிட்ட வரும் தட்டி போகும், கிட்ட வரும் தட்டி போகும், இந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தோம்னா கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு. இந்த வருஷத்தில் நிச்சயமாக கல்யாணம் ஆயிடும். சரி, இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அது வந்து ரொம்ப நல்லா வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்னால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எல்லா விதமான விஷயங்களும் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்னோட நல்ல இணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு விஷயங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அது தவிர பார்த்தோம்னா குருவினுடைய பார்வை ஏழாம் பார்வை. அவர் வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை அவரோட வீட்டையே அவர் பார்க்கிறார். அதனால் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பெரிய ஏற்றத்தை கிடைக்க போகிறது. வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு, எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேயும் வந்து நிச்சயமாக வெல்லக்கூடிய வாய்ப்பு, அதாவது நீட்டு, ஐஐடி, ஜேஇ இதெல்லாம் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடமே வலுப்பெற்று போகிறதுனால தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. தந்தை ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்காருன்னா உங்களை வந்து அதில் வந்து ஒரு அடிஷ்னலாக டைரக்டராக சேர்த்துக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையினுடைய வியாபாரத்தில் உங்களையும் சேர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். இதை தவிர பார்த்தோம்னா குருவினுடைய பார்வை பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல விழுறது. அதில் வந்து சனியும் ராகுவும் வேற இருக்கா. ஏற்கனவே அது வந்து வருஷ கிரகங்கள் வேற, சனியும் ராகுவும் சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது. குரு பார்வை, இந்த குரு பார்வை எப்படியா இருக்கும்? இந்த 9ஆம் பார்வையா?
எப்போதுமே நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்றது காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் இடம் அப்படின்றது கும்பராசி. இதில் கும்பராசியில் கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவானே இருக்கார். அவர் 10க்கும் 11க்கும் உடையவர். அப்போ அந்த 11ஆம் இடத்தை தனக்காரகனான குரு பார்க்குறாரு அப்படின்னா செய்கின்ற தொழிலில் ஏற்றம் இருக்கும். இப்போ இத்தனை நாள் கடந்த காலகட்டங்களில் தொழிலில் முடக்கம் இருந்துச்சு, சுணக்கம் இருந்துச்சு, விசுவாசமான தொழிலாளர்கள் இல்லாதனால வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ தனக்காரனான குரு அவர் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அவர் 10ஆம் இடத்துக்கு அதிபதி. தொழில் மூலியமாக அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, அது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா கூட ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அப்ப நம்ம செய்யக்கூடிய தொழில லாபத்தை கடுமையான முறையில கொடுக்கக்கூடியவர். அடுத்தது ராகு அப்படின்னாக்க அந்நிய மொழி அந்நிய மதத்தை சேர்ந்தவங்க கூட பழக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமா நம்மளுடைய வியாபாரத்தை வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல விஸ்தீரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக தனக்காரகன் ராகுவை பார்க்கறதுனால டாலர்ல, திர்ஹாம்ல, யுவான்ல எல்லாத்துலேயுமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மேஷராசி அன்பர்களுக்கு கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போதா கொட்ட போகுது. சரி, அது மட்டுமா அப்படின்னாக்க ஜோதிட சாஸ்திரத்தில் 11ஆம் இடம் அப்படின்ட்டு மேஷ சாரத்தை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு மனைவி இழந்தவர்களுக்கோ கணவன் இழந்தவர்களுக்கோ இரண்டாம் தார அமைப்புக்கு இந்த காலகட்டங்களில் முயற்சி செய்தால் அதுவும் கைகூடக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? கைகூடக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அப்ப குருவும் பார்த்துட்டாரு, ஏழரை சனி தொடர்பும் இருக்கு, 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதும் சிறப்பு, 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. அப்ப மேலும் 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 உயர்த்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஐயா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டியா, இப்ப குரு பார்த்த இடத்த நம்ம பலன் சொல்லிட்டோம். ஒரு சில பேருக்கு குருவே நடக்கிற திசையோ புத்தியோ எந்திரமோ சூட்சமோ சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு எந்த கோயிலுக்கு பண்ணலாம், என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம், அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
நல்லா அற்புதமாக சொல்லலாம் ஐயா. அதாவது குருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் குரு, அதாவது குருமார்கள் அப்படின்னு. அப்போ அப்பனுக்கே பாடம் சொன்ன முருகன், அவருடைய கோயில் வந்து திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் செவ்வாய்க்கிழமையோ அல்லது வியாழக்கிழமைகள்லையோ போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோச்சார ரீதியில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு மாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டால் குருவை வணங்குறது சிறப்பு அப்படிங்கிறத முதல்ல நாங்கள் பேசுகிறோம். அதேமாரி இந்த குருவுக்கே, அதாவது அப்பனுக்கே பாடம் சொன்ன குரு அவரை போய் வழிபட்டுட்டு வந்தால் அவங்களுக்கு எல்லா தொல்லைகளுமே நீங்கும். மேலும்
சரி சம்பத், இப்போ இதில் வந்து மேஷராசி என்பவர்களுக்கு இதன் மூலமாக நாம் சொல்லக்கூடிய கன்க்ளூஷன் என்ன, என்ன நன்மை என்ன தீமை, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா கரெக்டாக கேட்டீங்க. அதாவது மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் மிகவும் ஏற்றமான காலம்ங்க. இந்த மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய பொன்னான காலம். பொன்னன்னு சொல்கிறோம் நம்ம, பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு மாறுறாரு. உங்களுக்கு பெரிய காலகட்டம், மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர திருமணம் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா தொழிலில் வந்து கூட்டு தொழில் கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தொழிலில் வந்து அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் மூலியமாக அதீதமான நற்பலன்கள் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம். புதுசாக வந்து நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகணுன்னு கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்குன்னு கடன் கொடுத்து உங்களை போய் படிக்க வைக்கிறதுக்கு நிச்சயமாக அனுப்பக்கூடிய பாக்கியம் வந்தே தீரும். இந்த வருஷம் பார்த்தீங்களேனால் இந்த குரு பெயர்ச்சி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 95 விழுக்காடுகள் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து ஒரு பொன்னான காலமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அமைய போகிறோம். ஐயா, இப்போது நான் வந்து நல்ல பலன்கள் வந்து மேஷராசிக்குன்றது சொல்லிட்டேன். இப்போது இந்த மேஷராசிக்காரர்கள் எந்தெந்த இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதை பற்றி மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க.
இப்போ மேஷராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கார். செய்யக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் பார்த்தோம்னாக்க இந்த மேஷராசிக்காரங்களுக்கு 11ல் சனி இருக்கிறாரு. அதனால் அபரிமிதமான கடன் வாங்கக்கூடிய எண்ணங்களை கொண்டு விடுவார். ஆனால் கடன் வாங்காமல் தொழிலை எப்படி பண்ணணும் அப்படின்றது இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த புத்திரர்களுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு மேஷராசிக்கு குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால புத்திரஸ்தானம் வலுப்பெறுது. என்ன மேஷராசிக்கு 5ல கேது, தனித்து விடப்பட்ட கேது இருக்கிறாருன்னு பயம் இருக்கும். ஆனாலும் ப்ராப்ளம் கிடையாது. வம்ச விருத்திகளில் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு ஒரு சில பேருக்கு இந்த கர்ப்ப சிதைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால. ஆனாலும் குருவை சரணாகதி அடைஞ்சோம்னாக்க இந்த பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெற்று சந்தான பாக்கியம், பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரு ட்ரிப்பு கர்ப்பச்சிதைவு ஏற்பட்டாலும் அடுத்த ட்ரிப்பு செட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல பார்ட்னர்ஷிப் தொழில் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனை பிரகஸ்பதியான குரு பார்க்கிறார். இவர் தேவகுரு, இவர் அசுரகுரு. அதனால அந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னாக்க வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும், கடைசி நேரத்தில் அது மறுதளிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்ப சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுமா, எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கூடியவங்களுக்கும் இந்த சுக்கிரன் தொடர்புடைய உணவு தொழில்கள், அதாவது ஹோட்டல் தொழில்கள், எலக்ட்ரானிக்ஸு, கம்யூனிகேஷன் துறைகளும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா தேவகுருவும் அசுரகுருவும் விசேஷ பார்வை பார்க்கும்போது அதை ஒரு சில ஜோதிட சாஸ்திரம் சொல்றது கிரக யுத்தம்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அந்த கிரக யுத்தம் வரும்போது நம்பி ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சம்பத்து?
ஐயா அற்புதம் சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்களேனால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் மொத்தமே ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களில், அதாவது குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கு ஒருவர் பார்வை இருக்கிறதுனால அந்த காலகட்டங்கள், ஏன்னா இது வந்து மாத கிரகம்ன்றதுனால அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர மூன்றாம் இடத்துல போய் குரு போய் இருக்கிறதுனால சில பிரச்சனைகள், அதாவது முயற்சிகள் கொஞ்சம் ஓவராக எடுத்து அதில் வந்து சின்ன பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களா, ஏன்னா இந்த குரு பயிற்சி இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாக அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.